ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எந்த காலேஜ் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா Nandha Engineering College. இது ஒரு கோஎட் காலேஜ். இது பார்த்தீங்கன்னா 2001ல் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இந்த காலேஜ் ஈரோடில் லொக்கேட் ஆகியிருக்கு. இது ஒரு autonomous college, accredited by NAAC and NBA. அஃபிலியேஷனை பொறுத்த வரைக்கும் அண்ணா யூனிவர்சிட்டி கூட வந்து பண்ணியிருக்காங்க. இந்த காலேஜுடைய கேம்பஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பற்றி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக 25 ஏக்கர்ஸில் செர்னிக் பியூட்டியாக வந்து சிச்சுவேட் ஆகியிருக்குன்னு சொல்லலாம். ரொம்பவே பீஸ்ஃபுல்லான என்விரான்மெண்ட் கொடுத்துட்ருக்காங்க இவங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. என்னென்ன இங்கே ஃபெசிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஃபெசிலிட்டிஸ் பொறுத்த வரைக்கும் central library, sports and games, transportation facility, well equipped laboratories for each departments, hostel facility for boys and girls, cafeteria and mess, auditorium, internet facility, medical care center, and போக seminar halls, gymnasium, play ground, women empowerment cell, club and கமிட்டிஸ்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஃபெசிலிட்டிஸ் இவங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அது போக இந்த காலேஜில் என்னென்ன கோர்சஸ் ஆஃபர் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூஜி ப்ரோக்ராம்ஸில் electronics and communication engineering, computer science and engineering, information technology, electrical and electronics engineering, mechanical engineering, civil engineering, agricultural engineering, chemical engineering, biomedical engineering, artificial intelligence and data science, computer science and engineering in cyber security, computer science and engineering in internet of திங்ஸ்னு சொல்லிட்டு இந்த மாதிரி யூஜி ப்ரோக்ராம்ஸ் எல்லாமே ஆஃபர் பண்ணிட்டு இருக்காங்க. அது போக பிஜி ப்ரோக்ராம்ஸில் என்னென்ன கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா computer science and engineering, engineering design, VLSI design, structural engineering, management கோர்சஸில் MBA, MCA decrease வந்து ஆஃபர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான பிஜி ப்ரோக்ராம்ஸ் எல்லாமே இங்கே அவைலபிள் இருக்குது. ஸோ இந்த காலேஜில் பார்த்தீங்கன்னா ஆஃப்டர்னா நிறைய ஈவெண்ட்ஸ் ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. ஸோ அது போக இந்த காலேஜுடைய ஃபேக்கல்ட்டி டீமை பொறுத்த வரைக்கும் வெல் எக்ஸ்பீரியன்ஸ்டு எக்ஸ்பர்ட்ஸ் தான் ஸ்டூடெண்ட்ஸை ட்ரைன் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க படிக்கிற காலகட்டத்திலே பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பிளேஸ்மெண்ட் அண்ட் ட்ரைனிங் செல் மூலியமாக பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் ட்ரைனிங் ப்ரொவைட் பண்ணிட்டுறாங்க. ஸோ இதனாலேயும் ஸ்டூடெண்ட்ஸால் பிளேஸ்மெண்ட்டில் ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ண முடியுது. டாப் மோஸ்ட் ரெக்ரூட்டர்ஸ் யார் யார் இந்த காலேஜில் பார்த்தீங்கன்னா Wipro, Cognizant, Infoview and Nokia, Royal Enfield, HCL, Infosys, அந்த போக அப்போலோ டயர்ஸ், ஹெக்ஸாவேர், பைஜூஸ், IDBI federal பேங்க்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எக்கச்சக்கமான டாப் மோஸ்ட் கம்பெனிஸ் அத்தனை பேருமே every year on campus interview வந்துட்டு இருக்காங்க இந்த காலேஜுக்கு. ஸோ இது ஒரு Autonomous காலேஜ். இந்த காலேஜ் ஈரோடில் லொக்கேட் ஆகியிருக்கு. ஸோ யாருக்காவது இந்த நந்தா இன்ஜினியரிங் காலேஜில் படிக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் இருந்துச்சு அப்படிங்கிற பட்சத்தில் கீழே டிஸ்பிளே ஆகிற நம்பர் 8122024545 இந்த நம்பருக்கு இப்போவே காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய எல்லா விதமான குவரிஸையும் நீங்கள் தாராளமாக எங்ககிட்ட கேட்டு கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.